ஆக்டர் parthipan அவர்கள் சமீபத்தில் பணத்தை பற்றி அவ்வளோ ஒரு அருமையாக வந்து சொல்லிட்டாரு அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் காசு இல்லாமல் பசி பட்னி பஞ்சமாக இருந்திருக்கேன். காசு இல்லாமல் 3 நாள் தொடர்ந்து எதுவுமே சாப்பிடாமல் இருந்திருக்கேன். 3 நாளைக்கு வெறும் டீ மட்டும் குடிச்சு வாழ்ந்திருக்கேன். ஒரு நாளைக்கு 30 டீ எல்லாம் குடிச்சிருக்கேன். அது மாதிரி கஷ்டப்பட்ட எனக்கு காசு பெரிய விஷயம். ஆனால் இந்த 35 வருஷத்தில் நிறைய கோடிகளை பார்த்துட்டேன். நிறைய கோடிகளை இழந்தும் இருக்கேன். ஒரு சினிமாவை எடுத்து அது வெற்றி அடைந்தது, அதன் மூலமாக வரும் புகழ் பணத்தால் கொடுக்க முடியாது. அதனால் பணம் மட்டுமே சந்தோஷம் அப்படின்றது வந்து கிடையாது. ஆனால் எல்லாத்துக்கும் பணம் தான் அடிப்படை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாலுமே வந்து நல்ல ஒரு கருத்து தான். அவர் சொன்ன மாதிரி பணம் வந்து சந்தோஷத்தை என்றைக்குமே கொடுக்காது. ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இப்போ இருக்கிறது பணம் தான். அதனால் அது தேவையான விஷயமாகவும் இருக்குது அப்படின்றது தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.